அன்பை பிச்சை எடுக்க கூடாது, அக்கறையை கேட்டு வாங்கக்கூடாது, காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்க கூடாது. ஒத்துக்கிறீங்களா? நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது இருக்குதுல. அடுத்து, ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்துக் கொண்டே இருக்க முயற்சி செய்யாதீர்கள். அது தற்கொலையை விட கேவலமானது. உண்மையா இல்லையா? ஒரு ஒரு தரமும் I love you I love you நான் தினம் சொல்லிட்டு இருக்க முடியுமா ஒரு புருஷனால பொண்டாட்டிக்கிட்ட? பைத்தியக்காரத்தனம் இல்ல? அடுத்தது, அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. ஆஹா, இதுதானே நமக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது, எங்கேயோ போய் தப்பு பண்றோம்ல. எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தமே. அதனாலதாங்க இப்ப யார பார்த்தாலும் பிரஷருங்கிறாங்க. அத அந்த பிரஷரை சில பேர் சரியா சொல்ல தெரியாம அவருக்கு ஒரே பிளஷருங்கன்னா பிளஷர்னா.